நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சாட்டர்டே ஷோல இந்த வாரத்தோட அரசியல் கள நிலவரம் என்னன்னு பார்க்க போறோம். போகலாமா?
போலாம்.
இப்போ திமுக அமைச்சர் ஐ பெரியசாமி வீட்டுல EDRaid பண்ணியிருக்காங்க. என்ன காரணமா ரைட் பண்ணியிருக்காங்க?
அவர் சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் ஈடுபட்டதா சொல்லி அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்னைக்கு காலையிலேருந்து சென்னை, மதுரை, திண்டுக்கல் அவர் வசிக்கும் இடங்கள் எல்லாத்துலேயுமே சோதனை நடைபெற்று வந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் அவருடைய மகன் செந்தில்குமார் அவர் வந்துட்டு சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏவா இருக்காரு பழனியில. அவருடைய வீட்லையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரைடுலாம் போயிட்டு இருக்கு. இந்த ரைடு வந்துட்டு பெரிய அளவில் பரபரப்பாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த ரைடுக்கு ஒத்துழைக்கல அவங்க வீட்டில் போயிட்டீங்கன்னா இன்னைக்கு ஐ பெரியசாமி அவர்கள் வீட்டுக்கு கிரீன்வே சாலையில் இருக்கக்கூடிய இடத்துக்கு அதிகாரிகள் போயிட்டு காத்திருக்கும் நிலைக்கு தான் தள்ளப்பட்டிருந்தாங்க. ஐ பெரியசாமி அவர்கள் வீட்டில் எல்லாம் காத்திருங்க அப்படின்னு சொல்லி பணியாளர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு அதிகாரம் இருக்கு, அவங்கள்ட்ட ஆதாரம் இருக்கு அப்படின்றப்போ ஸோ எந்த இடத்துல போய் சோதனை பண்ணுமோ அந்த இடத்துல அவங்களுக்கு அதிகாரம் இருக்கு. ஆனால் இங்கே அவங்க வீட்டில் வேலை செய்கிற காவலாளிகள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, அவர் வீட்டில் இல்லை, ஐயா வீட்டில் இல்லை, அதனால காத்திருங்கன்னு சொல்லி சொல்லி வச்சிருக்காங்க. அதே போல் மொட்டை மாடியில் ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் சோதனையை தொடங்கியிருக்காங்க இங்கே அவரோட வீட்டில். அது மட்டும் இல்லாமல் மாடி வீட்டில் பார்த்தீங்கன்னா மாடியில் இருக்கக்கூடிய ரூமில் பூட்டி வச்சிருக்காங்க. அந்த பூட்டின சாவியும் பார்த்தீங்கன்னா கொடுக்க முடியாமல் மறுத்திருக்காங்க. அப்புறம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அவங்கள்ட்ட இருந்த வெப்பம்லாம் கொண்டு போயிட்டு உடச்சி அவங்க உள்ள என்ன இருக்கு அப்படின்ற சோதனைலாம் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பக்கம்னாலும் தலைமைச் செயலகத்தில் சட்டமன்ற உறுப்பினருக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு தனி ரூம் கொடுத்துருப்பாங்க. அந்த அறையும் பார்த்தீங்கன்னா மூடி வச்சிருக்காங்க. முன்னதாகவே மூடிட்டாங்க. இந்த மாதிரி அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சோடனே முன்னாடியாக மூடி இருக்காங்க. இந்த ரைடுக்கெல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம், அந்த இடி மோடி அப்படிலாம் நாங்கள் பயப்பட மாட்டோம் அப்படின்னு திமுக எப்பெல்லாம் சொல்லுதோ, ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே சோதனைக்காக ஒத்துழைக்கல. அப்போ என்ன காரணம்? அதாவது மடியில கனம் இல்லைன்னா ஏன் அப்புறம் வழியில பயம் இருக்கு அப்படின்றதான் இங்கே தோணுது. இன்னும் வந்துட்டு என்ன தகவல் அப்படின்றது முழு ஆதாரம் இன்னும் கிடைக்கல. என்னென்ன அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைப்பற்றிருக்காங்க அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும்.
இது குறித்து முதல்வர் எதனா பேசினாரா? இது குறித்து
அவர் வந்துட்டு செந்தில் பாலாஜியை கைது பண்ண போதே வந்துட்டு தன்னோட வார்த்தையை வந்துட்டு முடிச்சுக்கிட்டாரு. அதாவது பார்த்தீங்கன்னா அப்போ வந்துட்டு தொட்டுப்பார் சீண்டிப்பார் அப்படின்லாம் சொல்லி வீடியோலாம் வெளியிட்டு இருந்தாரு. இப்படி ஒவ்வொரு அமைச்சர்களையுமே அடுத்ததாக பொன்முடிக்கு நடந்துச்சு, அடுத்ததாக பல அமைச்சர்கள்லாம் நடந்துச்சு சோதனைன்றப்போ அப்போல்லாம் சைலண்டாகவே இருந்தார். இப்போ ஐ பெரியசாமி அவர்களுக்கு முதல்வர் வந்துட்டு எந்த ஒரு ஆதரவும் கொடுக்க வரல. ஆனால் உடனடியாக kanimozhi அவர்கள் வந்துட்டு ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. திமுக தலைவர்கள்லாம் தொட்டு பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா ஐ பெரியசாமி அவர்கள் யார் பக்கம் ஆதரவா இருக்காங்க அப்படின்னு தெரியுது. kanimozhi அவர்கள் பக்கம் தான் ஆதரவா இருக்காங்களா அப்படின்ற சந்தேகமும் இங்க இருந்துட்டு இருக்கு.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், பொன்முடியா இருக்கட்டும், தொடர்ந்து திமுகவினர் வந்துட்டு இந்த மாதிரி ஊழல்ல ஈடுபட்டு அமலாக்கத்துறை ரெய்டு இந்த மாதிரி போயிட்டே இருக்கு.
அமலாக்கத்துறை அதிகாரிகள் பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு முறை திமுக அமைச்சர்களாக இருக்கட்டும், திமுக நிர்வாகிகளாக இருக்கட்டும், அல்லது திமுகவுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய பல சினிமா துறை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், எல்லாத்தையும் வந்துட்டு சோதனை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட ஆதாரம் இருக்கு. ஏன்னா ஆட்சியில் இருக்கவங்க கண்டிப்பாக ஊழல் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுவும் திமுகலாம் பார்த்தீங்கன்னா திமுக வரலாறு பார்த்தவங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே திமுக ஏன் வந்துட்டு. ஆனால் இவங்க சொல்லுவாங்க தேர்தலுக்காக எங்களை வந்துட்டு மிரட்டுறாங்க, எங்களை வந்துட்டு அடிபணி வைக்கிறாங்க அப்படின்லாம். அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது. இவங்க வந்துட்டு ஊழல் செய்யாமல் மக்களுக்கான திட்டத்தில் வந்துட்டு இவங்க வந்துட்டு வளர்ந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க அப்படின்னா அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துல ஊழல் நடந்திருக்கு அப்படின்றப்போ அமலாக்கத்துறை அதிகாரி உள்ள வரதான் செய்வாங்க. உடனடியாக ஐ பெரியசாமி அவர்களே விளக்கம் கொடுத்திருக்காரு அதிகாரிகள்கிட்ட, இடி அதிகாரிகள்கிட்ட. தென் மாவட்டங்களில் நான் செல்வாக்கா இருக்கேன் அப்படின்றப்போ என்னை வந்துட்டு பாஜக வந்துட்டு மிரட்ட பாக்குறது, அடிபணியை பாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு ஓப்பனா பேசுறாரு. அப்ப ஏன் எங்க அலுவலகத்தை மூடி வச்சிருக்காங்கன்னு தான் தெரியல என்னமோ.
இப்போ நம்ம பார்த்திருப்போம், தொடர்ந்து தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்துறாங்க. அடுத்த நாளே அவங்க நன்றி தெரிவிச்சிருக்காங்களே முதல்வருக்கு, ஏன்?
அந்த காணொலியில் நானும் பார்த்திருந்தேன். கிட்டத்தட்ட 13 நாட்களாக சென்னையில தூய்மை பணியாளர்கள் தங்களுக்கான கோரிக்கை நிறைவேற்றி தரணும்னு சொல்லி பண்ணியிருந்தாங்க. அதுல அமைச்சர் சேகர்பாபுவோட செயல்பாடுகள் எப்படி இருந்துச்சுன்னு நம்ம முன்னே பேசியிருந்தோம். மேயர் பிரியா அவர்களோட செயல்பாடுகள் எப்படி இருந்துச்சுன்னு பேசியிருந்தோம். 13வது நாட்கள், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கு வந்துட்டு உயர்நீதிமன்றத்துக்கு சென்றிருந்துச்சு. இந்த மாதிரி மக்கள் நடக்கக்கூடிய இடத்துல வந்துட்டு அவங்க உண்ணாவிரதம் பண்ணிட்டு இருக்காங்க, இது மக்களுக்கு இடையூறா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்மணி வந்துட்டு உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. அந்த பெண்மணி யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுக சார்ந்த அமைச்சர் சேகர்பாபுவோட ட்ரஸ்ட்ல ஒர்க் பண்ற ஒரு பெண்மணியா இருக்காங்க. ஸோ எல்லாருமே திமுக ஒன்றிணைந்து தான் இந்த தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்தியிருக்காங்க. தூய்மை பணியாளர்கள் வந்துட்டு நாங்கள் இங்கே தான் போராடுவோம் அப்படின்னு சொல்லி அறிவித்த பிறகு நைட்டு ஒரு 1 மணி அளவில் 2 தினங்களுக்கு முன்னதாக பார்த்துருப்பீங்க அந்த காணொலி எல்லாருமே 500 போலீஸுக்கு மேற்பட்டவர் வந்துட்டு குமிஞ்சு அவங்கள வந்துட்டு அடிச்சு அவங்கள போயிட்டு அரெஸ்ட் பண்ணி வச்சு சாயந்தரமா ஒரு 4 மணிக்கு ரிலீஸ் பண்ற அளவுக்கு தான் வச்சிருந்தாங்க. ஆனால் அடுத்த நாளே வந்துட்டு நன்றின்னு சொல்லிட்டு தூய்மை பணியாளர்கள் போர்டெல்லாம் பிடிச்சிட்டு போயிட்டு இருந்தாங்க. அந்த அவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஆல்ரெடி தூய்மை பணியாளர்கள் பிரைவேட்ல ஒர்க் பண்றவங்களா இருக்காங்க. அவங்களுக்கு அமைச்சரவை கூட்டத்தில் முதல்வர் வந்து அறிவிச்சிருந்தாரு தமிழக அரசு சார்பாக காலையில் அவங்களுக்கு உணவு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதற்காக தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க நன்றி தெரிவிச்சிருந்தாங்க. கொடுத்த காசை விட ஓவரா கூறியன்ற மாதிரி அதுலேயும் ஒரு அம்மா வந்துட்டு பேசிட்டு இருக்கும் போதே பின்னாடி இருக்கவங்களாம் சிரிச்சிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு தான் வந்துட்டு மேயர் பிரியா அவர்களோட செயல்பாடுகள் இதில் இருந்துச்சு.
இப்போ விசிகா தலைவர் Thirumavalavan என்ன சொல்லியிருக்காருன்னா, தூய்மை பணியாளர்கள் விஷயத்தை வச்சு திமுக கூட்டணியை உடைக்க பாக்குறாங்க அப்படின்னு பேசியிருக்காரு.
விசிகா தலைவர் Thirumavalavan திமுக கூட்டணியில இருந்தாலும் அந்த தூய்மை பணியாளர்கள் வந்துட்டு போராட்டம் பண்ணும்போது ஒரு 4வது நாட்களில் போயிட்டு அவங்கள சந்திச்சு பேசியிருந்தாரு. நான் முதல்வர்கிட்ட பேசுறேன், உங்களோட கோரிக்கைலாம் நிறைவேற்ற சொல்றேன் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. ஆனா அதுக்கப்புறமா எங்க போனாரு, எங்க இருந்தாரு அப்படின்னே தெரியல. இவங்களை கைது செஞ்ச போது உடனடியாக கைது வந்துட்டு கண்டனத்துக்குரியது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் மட்டும் விட்டுருந்தாரே தவிர அந்த மக்களுக்காக ஒரு பிரச்சனை நிற்கிது அப்படின்றப்போ களத்துல நின்று குரல் கொடுக்கல. களத்துல நின்று குரல் கொடுக்காம உடனடியாக செய்தியாளர் சந்திப்புல எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் எங்களை வந்துட்டு கூட்டணியிலிருந்து பிரிக்க பார்க்குறாங்க தூய்மை பணியாளர் விஷயத்தை வச்சு அப்படின்றாரு. தினந்தோறும் ஏதாவது ஒரு செய்தியாளர் சந்திப்புல தான் வந்து இருக்கேன் அப்படின்னு நிரூபிக்கும் விதமாக தான் சமீபத்தில் எல்லாத்துலையுமே பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த மக்களுக்கு பிரச்சனைன்றப்போ நீ களத்துல ஒரு நாள் தான் சந்திச்சிங்க, அதுக்கப்புறம் முதல்வர்கிட்ட பேசுனீங்களா, இது தொடர்பாக என்ன நடந்துச்சு அப்படின்னு ஒண்ணுமே பண்ணல. ஆனா கூட்டணி உடைக்கிறாங்க, கூட்டணி உடைக்கிறாங்க, கூட்டணி உடைக்கிறாங்கட்டு நீங்க திமுக கூட்டணிலாம் இருக்கீங்க, உங்களை யார் உடைக்கிறாங்க, நீங்க திமுக தான் பயணிக்க போறீங்க அப்படின்னு தினந்தோறும் சொல்லிட்டு இருக்கீங்களே தவிர உங்களை உடைக்கிறாங்க உடைக்கிறாங்கன்னு இவரே வந்துட்டு செய்தியாளர் சந்திப்புல சந்திச்சுட்டு ஒரு தினந்தோறும் நான் ஒரு லைம் லைட்ல இருக்கேன் அப்படின்றத காட்டும் விதமாக தான் இவரோட செயல்பாடுகள்லாம் இங்கே இருந்துட்டு இருக்கு.
முதல்வர் வந்துட்டு மீண்டும் வெளிநாடு பயணம் செல்ல இருப்பதா தகவல் வந்திருக்கு. இதோட பின்னணி என்ன, எதற்காக போறாரு?
முதல்ல ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு வருடத்துக்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக வெளிநாடு போகணும். போகல அப்படின்னா அவர் இங்கே தமிழ்நாட்டில் இருக்க முடியாதா, இல்லை இந்தியாவில் இருக்க முடியாதான்னு தெரியல. வருடத்துக்கு ஒரு முறை எங்கே பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, லண்டனு, யூரோப் இந்த மாதிரிலாம் போயிட்டு தொழில் வந்துட்டு நான் கொண்டு வர போறேன், இங்கே வந்துட்டு நான் தொழில் வளர்ச்சி இன்க்ரீஸ் பண்ண போறேன், தமிழகத்தை நான் பொருளாதாரத்தில் அதிகப்படுத்த போறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் போனவர் எவ்வளோ குரோருக்கு வந்துட்டு ஒப்பந்தம் ஆச்சு, இது எவ்வளோ வந்துட்டு இங்கே தமிழகத்தில் தொழில் தொடங்கியிருக்காங்க அப்படின்றத கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் எந்த ஒரு பதிலுமே இருக்காது திமுக தரப்புல இருந்து. ஆனால் வருடந்தோறும் வந்துட்டு முதல்வர் வந்து வெளிநாடு போறாரு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இவ்வளோ ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு அப்படின்னு அந்த பேப்பர்ல போட்டுக்கிறாங்களே தவிர அது நடைமுறையில் சாத்தியமா இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா அந்த இடத்துல ஒண்ணுமே கிடையாது. இது வரைக்கும் போயிருக்காரு, 4-5 டைம் போயிருக்காரு இது வரைக்கும். இது இப்போ போனால் 6வது டைம் போக போறாரு வெளிநாடு போறப்போ, செப்டம்பர் மாதம் முதல் வாரத்துலேருந்து போற இருக்கிறாரு. இது வரைக்கும் பண்ணதை கேட்டால் எதிர்கட்சிக்கு போனப்போ கூட பார்த்தீங்கன்னா கடந்த முறை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகும்போதெல்லாம் இவருக்கு என்ன தெரியும், வெளிநாட்டில் போய் என்ன பண்ண போறாரு அப்படிலாம் விமர்சனம் பண்ணாங்க. இன்னைக்கு அவங்க மீது ஒரு விமர்சனம் வரும்போது பார்த்தீங்கன்னா எங்க முதல்வர் வந்து இவ்வளோ சாதிச்சுட்டாரு, இவ்வளோ பண்ணியிருக்கான்னு சொல்றாங்க. வெள்ளை அறிக்கை கேட்டால் இவங்க வந்துட்டு மலுப்புல பதிலான சொல்லிட்டு இருக்காங்களே தவிர இது வரைக்கும் இளைஞர்களுக்கு எவ்வளோ வேலை வாய்ப்பு இருந்துச்சு, இன்னும் எத்தனை பேர் இங்கே சென்னையில் ஸ்விக்கி ஜொமேட்டோ ஓட்டிட்டு இருக்காங்க அப்படின்றதே இவங்களுக்கு தெரியுமா இல்லை என்னன்றது தெரியல.
இப்போ ஒரு தலைவர்னா களத்துல இறங்கி மக்களை சந்திக்கணும், களத்துல இறங்கி எல்லாரையும் எல்லா பிரச்சனைக்கும் பேசணும். ஆனா தவெக தலைவர் விஜய் மட்டும் தொடர்ந்து பனையூருக்கே எல்லாரையும் கூப்பிட்டு பேசிட்டு இருக்காரு. எந்த பிரச்சனைக்கும் வெளியில வந்து ஒரு போராட்டமோ மக்களிடத்துல பேசுறதோ இதை பண்ண மாட்டாரு. ஏன் இப்போ மீடியாக்களுமே தொடர்ந்து அதை கொஸ்டின் பண்ணிட்டு இருக்காங்க, ஏன் இவர் வெளியில வரமாட்டாரு, பேச மாட்டாரு, மக்களை சந்திக்க மாட்டாருன்னு. அதுக்கேத்த மாதிரி தொடர்ந்து அவர் அப்படியே நடந்துட்டு இருக்காரு ஏன்?
தேர்தலுக்கு இன்னும் ஒரு 5 மாதம் 6 மாதம் இருக்குது அப்படின்றப்போ அவங்க இன்னமும் நம்பிட்டு இருக்காங்க, எங்களுக்கு ஒரு 25% வாக்குகள் இருக்கு, இன்னும் 6 மாசத்துல எங்கள் தலைவர் வந்துட்டு இப்படியே பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னா 5% இன்க்ரீஸ் ஆகி நாங்கள் 35% ஆட்சி அமைப்போம் அப்படின்னு நம்பிட்டு இருக்காங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு சாத்தியம் இருக்கு அப்படின்றதான் தெரியல. எந்த ஒரு விஷயத்துக்காக இருந்தாலும் ஒன்று அறிக்கை விடுவாங்க, இல்லை வந்துட்டு அறிக்கை தான் மோஸ்ட்டாக வந்துட்டு இருக்கு அவங்க தரப்புல இருந்து. ஒன்று போராட்டம்னு அறிவிச்சிருந்தா கூட பார்த்தீங்கன்னா அந்த போராட்டத்தில் ஒரு 2 நிமிஷம் விஜய் பேசுவார், அதுக்கப்புறம் போயிடுவார், அந்த இடம் நாஸ்தி பண்ணுவாங்க நிர்வாகிகள் எல்லாருமே. இதெல்லாம் பார்த்துருக்கோம். இப்போ இந்த தூய்மை பணியாளர்கள் விஷயத்துல கூட பார்த்தீங்கன்னா விஜய் வந்துட்டு ஒரு வாரம் கழிச்சு அவரோட தனது குரலை வந்துட்டு உயர்த்திருந்தார் தமிழக அரசுக்கு எதிராக. உடனடியாக அவங்களை வந்துட்டு பணியூருக்கு அழைச்சிருந்தாங்க. அந்த ரிப்பன் மாளிகை பில்டிங் அருகே போனால் என்ன ஆகிட போகுது அப்படின்றதுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக வரும், அதனால பணியூருக்கே கூப்பிட்டு எங்களை சந்திச்சு பேசுறாரு அப்படின்னு அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவங்களே சொல்லியிருந்தாங்க. கூட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னா யாருக்கு அது ப்ளஸ்ஸாக இருக்கும்? கூட்டம் அவங்க அந்த தூய்மை பணியாளர்களுக்கும் ஒரு ப்ளஸ்ஸாக கிடைக்கும், நமக்காக வந்திருக்காரு அப்படின்றப்போ. அப்போ அங்கே நடக்கிறது வெளி உலகத்துக்கு தெரிய வரும், இன்னமும் நல்ல ரீச் கிடைக்கும். அதெல்லாம் பண்ணாமல் திரும்ப திரும்ப பணியூருக்கே கூப்பிட்டுட்டு இருந்தார் அப்படின்னா 2026 சட்டமன்ற தேர்தலுக்கும் பிரச்சாரம் பண்ணாமல் இங்கிருந்தே எல்லாத்தையும் வர வச்சு பார்த்துட்டு இருந்தாருன்னா அது அவங்களுக்கு கை கொடுக்குமான்னு கேட்டால் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அடுத்ததாக இப்போ 21ஆம் தேதி மாநாட்டெல்லாம் வச்சிருக்காங்க. அப்போ ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்து ஒவ்வொரு தலைவர்களையும் ஒவ்வொரு நிர்வாகிகளையும் பார்த்தீங்கன்னா அழைச்சி பனையூர்ல வச்சு ஒரு ஸ்பீச்சை கொடுக்கலாம்ல, இதான் நாங்கள் பண்ண போகிறோம், 2020 தேர்தலுக்கு நமக்கு இப்படி தான் இருக்க போகிறோம். ஏன்னா அங்கேயும் போய் என்ன பேச போறாரு, பாஜக திமுக அப்படின்னு எதிர்த்து பேசுவாரே தவிர வேற எதுவும் பெருசாக பேச போறதில்ல. இன்னமும் அவர்கிட்ட ஒரு எதிர்பார்க்கறது என்னன்னா செய்தியாளர் சந்திப்பாரு, கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுவார் அப்படின்லாம் இருக்கு.
சீமான் அவர்களா இருக்கட்டும், மற்ற பாஜக தலைவர்கள், அதிமுக தலைவர்கள் எல்லாருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா, செய்தியாளர் சந்திப்புன்றது எங்கேயாவது வெளியில போனாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்துட்டு கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கான ஆன்சர் வந்து அவங்கள்ட்ட இருக்கும். ஆனா விஜய் அவர்கள்ட்ட இது வரைக்கும் ஒரு செய்தியாளர் சந்திப்போட சந்திச்சு கிடையாது. அவர் சந்திச்சாதான் அரசியல் புரிதல் எப்படி இருக்கு அவருக்கு, இன்னும் சினிமா உலகத்துல தான் இருக்காரா, இல்ல மக்கள் உலகத்துக்கு வந்துட்டாரா, மக்கள் பிரச்சனை என்னன்றது தெரியுமா, இல்ல அந்த அப்பப்போ நடக்கிற விஷயத்த மட்டும் கையில் எடுத்தா கையாளுறாரா, வரலாறுலாம் தெரியுமா அப்படின்றது அந்த செய்தியாளர் சந்திப்பு மூலியமா தான் தெரியும். பொறுத்துன்னு தான் பார்க்கணும் அவர் என்ன பண்ண போறாரு அப்படின்னு.
மேலும் சில தகவலுடன் மீண்டும் இணைந்திருப்போம். நன்றி.
நன்றி.